சென்னை சங்கீத வித்வத் சபையில் 1935 வசுந்தரா தேவி பாடினார். முன் வரிசையிலிருந்து மைசூர் யுவராஜா கிறுகிறுத்து போனார். அரண்மனைக்கு அழைப்பு விடுத்தார். யாதகிரி தம் மகள் வசுந்தராவுடன் மைசூர் அரண்மனைக்கு போனார். மகாராஜாவின் தர்பாரில் கச்சேரி செய்தார். பாராட்டும் பரிசு பொருளும் பெற்று சென்னை திரும்பினார்கள். சில தினங்களில் மீண்டும் அழைப்பு. யுவராஜா மேல்நாட்டுக்கு சுற்றுப்பயணம் போவதாகவும் வசுந்தராவின் இனிய இசையும் தன்னுடன் வர இந்த அழைப்பு. தந்தை ஸ்ரீனிவாசனுக்கு தயக்கம், கணவன் ராமனுக்கு அரைமனது. தாயார் யாதகிரி கட்டாயம் போகத்தான் வேணும், சாதாரண குடும்பத்தாருக்கு கிடைக்காத வாய்ப்பு இது என்றார். அதனால் வசுந்தரா சம்மதித்தார். யுவராஜா வெளிநாடுகளுக்கு புறப்பட்டார். அவரது குழுவில் வசுந்தரா. அப்பொழுது வசுந்தராவின் வயது 21, மகள் வைஜெயந்தி மாலா 6 வயது, கணவர் ராமன், தாயார் யாதகிரி. 1939 ஜூலை 13வது நாள் பயோவிலிருந்து புறப்பட்ட யுவராஜின் ஸ்பெஷல் கப்பலிலேயே கச்சேரிகள் ஆரம்பமாகிவிட்டன. Italy, Vatican, France, Switzerland, England என கலைப்பயணம் மேற்கொண்டிருந்த யுவராஜா கோஷ்டி அவசரமாக தாயகம் திரும்ப நேரிட்டது. காரணம், இரண்டாம் உலக யுத்தம் தொடங்கியது. மேல்நாடுகள் சென்று திரும்பியது முதல் வசுந்தராவை மீண்டும் சினிமா உலகத்தினர் நெருங்க தொடங்கினர். குடும்பத்தை நினைத்து சினிமாவில் நடிக்க தயங்கினார் வசுந்தரா. தைரியம் மூட்டினார் யாதகிரி. மறுத்து பார்த்தார் புருஷன் ராமன். யாதகிரியை வெற்றி பெற்றார். ரிஷ்ய சிருங்கர் படத்தில் வசுந்தரா கதாநாயகியாக நடித்தார். கணவன் ராமன் விரும்பாமலேயே மனைவி பாட்டு பாடவும் நடிக்கச் செய்தவர் தாய் யாதகிரி. பின்னாளில் கணவன் MT Raman யாதகிரியின் கைப்பாவையானார். யாதகிரியும் மருமகன் MT ராமனும் வசுந்தராவின் மீது ஆதிக்கம் செலுத்த தொடங்கினர். வசுந்தரா அவர்களை மீறிக்கொண்டு தனது சுதந்திரத்தை பாதுகாத்துக் கொள்ள போராடத் தொடங்கினார். மகள் வைஜெயந்தியை தன்னை போலவே ஒரு கலைஞராக உருவாக்க திட்டமிட்டு நடனம் பயிற்றுவித்து நகர பிரமுகர்களின் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்தார். தொடர்ந்து வைஜெயந்திக்கு சென்னை நகர சபாக்களிலும் வெளியூர்களிலும் நாட்டிய நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு வரத் தொடங்கியது. வசுந்தரா நடித்த நாட்டிய ராணி படம் திரைக்கு வந்தது. தீபாவளி என்கிற பெயரில் பம்பாயில் ஒரு கன்னட படத்தை தயாரித்தார் வசுந்தரா தேவி. சென்னைக்கும் பம்பாய்க்கும் அவர் போய் வந்து கொண்டிருந்த நேரம் யாதகிரிக்கும் ராமனுக்கும் நல்ல வாய்ப்பாக அமைந்தது. பக்கத்தில் தாய் இல்லாததால் வைஜெயந்தி பாட்டியிடம் ஒட்டி கொண்டிருந்தார். வைஜெயந்தி மாலாவுக்கு பிரகாசமான எதிர்காலம் உண்டென்பதை உணர்ந்த தந்தையும் பாட்டியும் ஒரு நாள் வசுந்தராவின் வீட்டை விட்டு கிளம்பி வேறு வீடு பிடித்து வாழத் தொடங்கினார்கள். சட்டத்தின் உதவியை நாடினார் வசுந்தரா தேவி. நான் இல்லாத சமயத்தில் என் மகள் வைஜெயந்தி மாலாவை MT ராமனும் யாதகிரியும் கடத்தி சென்று வசித்து வருகின்றனர். என் மகளுக்கு நாட்டிய நிகழ்ச்சிகள் மூலம் வரும் வருமானத்தை அவர்கள் தங்கள் சொந்த செலவு செய்கிறார்கள். மைனர் பெண் வைஜெயந்தியையும் அவளது சொத்துக்களையும் என்னிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்தார்.
வாழ்க்கை படத்திற்கு கதாநாயகியை தேடிய ஏவிஎம் அப்போது விக்டோரியா பள்ளிகாலில் வைஜெயந்தி மாலாவின் டான்ஸை பார்த்தனர். 16 வயது இருக்கும். பார்வைக்கு 20 வயது வளர்ச்சி. யாதகிரி பாட்டியின் பராமரிப்பில் இருந்தார். மைனர் பெண்ணை போட்டு படம் எடுத்தால் வசுந்தரா தேவி ஏதாவது தகராறு செய்வாரே, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மைனரது இன்ட்ரெஸ்டையும் காப்பாற்றுகிற வகையில் ஒரு போர்ஷன் மைனர் பேரில் பேங்கிங் டெபாசிட் செய்து பாக்கியை கையில் கொடுப்பது என்று அக்ரிமெண்ட் செய்து கொள்ளலாம் என்று செட்டியாரின் லீகல் அட்வைசர் ஆலோசனை சொன்னார். வைஜெயந்தி சம்பளம் மாதம் ரூபாய் 2350. 3 மாதத்தில் படப்பிடிப்பு முடிந்து டிசம்பர் 22ஆம் தேதி படம் வெளிவந்தது. மாதம் ரூபாய் 2350 சம்பளத்தில் ஏவிஎம் ஒப்பந்தத்தில் இருந்த வைஜெயந்தி மாலா 3வது வருஷம் அதிலிருந்து விடுபட்டார். வாழ்க்கை பஹார் என்ற பெயரில் இந்தியிலும் ஏவிஎம் வெளியிட்டு அது வெற்றி பெற்றது. இந்தி மார்க்கெட்டில் வைஜெயந்தி மாலாவுக்கும் கடும் கிராக்கி ஏற்பட்டது. டெல்லிக்காரர் ஒருவர் தனது இந்தி படத்தில் நடிக்க வைஜெயந்தி மாலாவுக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்தார். எம்ஜிஆர், சிவாஜி, என்டிஆர், நாகேஸ்வர ராவ், அசோக்குமார், ராஜ் கபூர், ராஜ்குமார் ஆகியோருடன் இணையாக நடித்து அந்தந்த மொழியிலேயே பேசிய நடிகை என்ற பெருமை இவருக்கு உண்டு. டாக்டர் பாலி என்ற பெங்களூர்காரரை வைஜெயந்தி மாலா மணந்தார். 1986வது வருஷம் மத்திய சென்னையில் பாராளுமன்ற தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார். வைஜெயந்தி மாலாவின் மகன் இப்போது தமிழில் நடிக்க வருகிறார். பணம் வரும்போது உறவு பாசம் பறந்து போகும் என்பார்கள். வைஜெயந்தி மாலா வாழ்வில் அது நிகழ்ந்தது. தன் மகளை வைத்து பெரிய கனவுகள் கட்டிய வசுந்தரா தேவிக்கு அவரது தாயும் அவரது கணவனுமே எதிராக செயல்பட்டு கடைசி காலம் வரை அவர்கள் சந்தித்துக் கொள்ளாமலே வைத்தது சூழ்நிலை.